வணக்கம் தலைவா, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட நியூ SaiVikramplus YouTube சேனலுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறையா ஜாப் சம்மந்தமான வீடியோஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அதில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு பேங்க் அப்படின்றது நிறைய பேர் கேள்விப்பட வாய்ப்பு கம்மி தான். எக்ஸிம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது export import bank of India. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சர்டிஃபிகேட்டில் இருக்க இயங்கக்கூடிய ஒரு மத்திய அரசுக்கான நிரந்தர வேலைவாய்ப்பு தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளர்ச்சி உதவியாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேலைவாய்ப்புகள் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து தந்திருக்காங்க. இதுக்கு வந்து அப்ராக்ஸா அஸ் பர் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாயிரத்துல இருந்து உங்களுக்கு சேலரி வந்து அப் டு வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிக்கே ஜாப் லொக்கேஷனும் இன்க்ளூடிங் தமிழ்நாடு ப்ளஸ் அது போக ஆல் ஓவர் இந்தியாலையும் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஜாபுக்கு நம்ம எப்படி விண்ணப்பிக்கிறோம்? ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்ல கொடுக்கக்கூடிய ஜாப்ஸ் அப்படின்றது நிறைய பேர் அப்ளை பண்ணுறாங்க. பட் ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸில் நிறைய ஜாப்ஸ் அப்படின்றது வருது. பட் அதை யாருமே பெருசாக கண்டுக்கிறதும் இல்லை, இருந்தாலும் நமக்கு பெருசாக தெரிகிறதும் இல்லை. ஸோ நம்ம சேனலோட பெரிய மோட்டிவ் என்னன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்ல என்னென்ன ஜாப்ஸ் வருதோ அது எப்படினாலும் தெரிஞ்சிருது, அப்ளை பண்ணுறாங்க. பட் ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் நிறைய ஜாப்ஸ் அப்படின்ற விடுறாங்க. ஸோ நீங்கள் இங்கே பண்ணக்கூடிய ஃபோக்கஸை அங்கேயும் நீங்கள் பண்ணீங்கன்னா போட்டி கம்மியாக இருக்கும், அப்ளை பண்ணுறதுக்கு நிறையா சான்சஸ் உங்களுக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னும் நிறையா இருக்கும். ஸோ அந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து வீட்டில் இருந்தோ இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய இ சேவை மையம் இல்லை வந்து ஜெராக்ஸ் ஷாப் மூலியமாவோ இந்த ஜாபுக்கு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதை பற்றின இன்னும் டீட்டெயில்ஸ் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாமா? வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலைகளுக்கு நம்ம அப்ளை பண்ணக்கூடிய அஃபிஷியல் நம்மளோட வெப்சைட்டோட லிங்க். இது மூலியமாக நீங்கள் ரீடாக்ட் பண்ணி தாராளமாக அந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி வங்கி மூலியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை இப்போ இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இதில் வந்து டெப்டி மேனேஜர்ஸில் ரெகுலர் பேசிஸ், அதாவது வளர்ச்சி உதவியாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலைகள் தான் இந்த பார்க்க போகிறோம். ஸோ கீழே நீங்கள் அப்படியே உள்ள வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கனாலே ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் லிங்க்கான பாக்ஸ். உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் வந்து அப்ளை now அப்படின்னு கொடுத்துருப்பேன். அது போக நோட்டிஃபிகேஷன், அஃபிஷியல் கரியர் பேஜ் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாகவே கொடுத்துருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு என்ன தேவையோ, இல்லை நான் நோட்டிஃபிகேஷன் ரீட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் ரெண்டாவது இருக்கக்கூடிய லிங்க்கும், இல்லை நான் டேரெக்டாக அப்ளை வந்து பண்ணணும் ப்ரோ அப்படின்னா மூணாவதாக இருக்கக்கூடிய லிங்க்கையும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து மத்திய அரசு மூலியமாக தரக்கூடிய ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு தான். ஓகே, ஸோ இந்த வேலைகளுக்கு அப்ளிகேஷன் டேட் வந்து ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. பட் இருந்தாலும் இன்னும் தமிழ்நாடு லெவலில் அப்ளை பண்ணக்கூடிய எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப லோ லெவலில் தான் இருக்குது. ஸோ இன்னும் பிப்ரவரி பதினஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பதினா ஒரு பதினோரு நாள் வந்து டைம் வந்திருக்கு. அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான எக்ஸாம் டேட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஆறு எண்டிங்கில் வந்து நமக்கு வந்து, அதாவது இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே நமக்கு வந்து சொல்லிடுவாங்க எந்த டைம் வந்து நமக்கு வரும் அப்படின்றது. அநேகமாக மார்ச்சோட எண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான எக்ஸாம்ஸ் அப்படின்றது இதுக்கு வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தேன்னா இந்த டெப்டி மேனேஜர் டிஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலைகளுக்கு தான் ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க.
பேசிக்காக நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? அந்த டிகிரியுமே ஃபுல் டைமாக மூணு வருஷம் இருக்கக்கூடிய கோர்சஸ் முடிச்சிருப்போம்ல, அந்த மாதிரி டிகிரி தான் முடிச்சிருக்கணும். இன்கேஸ் நான் வந்து ஃபுல் டைமாக போகாமல் பார்ட் டைமாக காலேஜ் வந்து படித்தேன், டே ஸ்காலர் படித்தேன், கரஸில் படித்தேன் அப்படின்றவங்களோட டிகிரி வந்து இதுக்கு வந்து அன்எலிஜிபிள், நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் ப்ரொஃபஷனலாக நீங்கள் ஃபுல் டைமாக முடித்தவங்க மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கணும். ஸோ மெயினாக ஓகே. அது போக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிஏ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் சம்மந்தமாக, இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் சம்மந்தமாக, ஃபாரின் ட்ரேட் சம்மந்தமாக, இது சம்மந்தமாக உங்களுக்கு என்ன எக்ஸ்ட்ரா நாலேஜ் வந்துருக்கு, இல்லை BCom, B B B S C computer science இந்த மாதிரிலாம் முடிச்சிருங்க அப்படின்னா கூடுதலாக உங்களுக்கு அதாவது ஏதோ ஒரு டிகிரி தான். அது போக இந்த பேங்க் ஃபினான்ஸ் சார்ந்த டிகிரியாக இருக்குது அப்படின்னா இன்னும் கூடுதலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரையாரிட்டி, ஒரு முன்னுரிமை வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதில் என்னென்ன மாதிரி வேலைகள் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மெயினாக இந்த வேலைகளுக்கான ஏஜ் லிமிட் இருபத்தி ஒரு வயசுலேருந்து இருபத்தி எட்டு வயசு வரைக்கும். இன்கேஸ் நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டியாக இருக்கீங்கன்னா அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் அப்படின்ற போது முப்பத்தி மூணு வயசு வரைக்கும். அதே மாதிரிக்கு ஓபிசியாக இருக்கீங்கன்னா மூணு வருஷம், ஸோ அப்படின்ற போது முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும். அதே மாதிரிக்கு வந்து பிடபிள்யூடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் பண்ணி இவங்க எல்லா பேருக்குமே அஸ் பர் நோட்டிஃபிகேஷன்ஸில் ரூல்ஸ் படி, கவர்மெண்ட் ரூல்ஸ் படி என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணிட்டேன். பேசிக்காக ஒரு இருபத்தோரு வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய கேர்ள்ஸு பாய்ஸு யார் வேணால் விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான சேலரி. ஓகே, ஸோ இந்த சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த EXIM Bank மூலியமாக டெப்டி மேனேஜர் அப்படின்னு சொல்லக்கூடிய பதவிகளுக்கு ஓப்பனிங் சம்பளமாக நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எண்பதுலேருந்து எண்பத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வரைக்கும் இருக்கும். ஸோ இது போக உங்களுக்கு dearness allowance, home rent allowance, lease accommodation, medical benefit, pension benefit அப்படின்ட்டு எக்கச்சக்கமாக உங்களுக்கு வந்து தரப்படுது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அஸ் பர் நோட்டிஃபிகேஷன்ஸில் நமக்கு என்ன மென்ஷன் பண்ணிருக்கோ அதை மட்டும் தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ தெளிவாக வந்து பார்த்துக்கோ. ஓகே, செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து மொத்தம் ரெண்டு ஸ்டேஜ். ஓகேங்களா? முதல் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டன் எக்ஸாம். ஸோ அந்த ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணதுக்கப்புறம் பர்சனல் இன்டர்வியூவில் நமக்கு டேரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ரிட்டன் எக்ஸாம் தான் ரொம்ப ரொம்ப மெயின். இந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நெக்ஸ்ட் வந்து பர்சனல் இன்டர்வியூக்கு நீங்கள் டேரெக்டாக போயிருவீங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ரிட்டன் எக்ஸாம் தான் எடுக்கப்படுது. பர்சனல் இன்டர்வியூ வந்து ஒரு பேசிக், நீங்கள் யார் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன்னா ரிட்டன் எக்ஸாமை வச்சு அதன் மூலியமாக தான் உங்களுக்கு வந்து ரெக்ரூட் பண்ண முடியுமே தவிர்த்து, ஸோ உங்களுக்கு இன்டர்வியூ அப்படின்றது ஃபைனல் செலெக்ஷனுக்காக இருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ரிட்டன் மட்டும் நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னா பர்சனல் இன்டர்வியூ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், ப்ராப்ளம் கிடையாது. ஓகே, ஸோ இதுக்கான எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னை வந்து கொடுத்துருக்காங்க. சென்னையில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக ஜாப் லொக்கேஷனுமே தமிழ்நாட்டிலையும் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் எங்கே எக்ஸிம்ஸுக்கான பேங்க்ஸ்லாம் இருக்கோ, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்கான மெயின் இடங்கள் மெயினாக எங்கே இருக்குன்னா சென்னை இருக்கும், தூத்துக்குடி இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடல் சார்ந்த இடங்கள் எங்கே இருக்கோ அங்கே வந்து இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது, நல்ல வேலையும் கூட. ஸோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஸோ ஃபீஸை பொறுத்த வரைக்கும் S C, S T, P W D, E W S, women, நீங்கள் விமனாக இருக்கீங்க, எந்த கம்யூனிட்டி யார் இருந்தாலும் பரவாயில்ல, பொதுவாக ஒரு உமனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நூறுரூபா தான் ஃபீஸ். அது போக S C S T, P W D, E W S candidates வரக்கூடியவங்களுக்கும் நூறுரூபா வந்து ஃபீஸ் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஆல் அதர் கேண்டிடேட்ஸ் அப்படின்ற போது ஓபிசி ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசினா பிசியில் நம்ம சொல்லக்கூடியவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசி அப்படின்னு சொல்லுவோம்ல, ஓபிசி, ஓசி. ஸோ இந்த மாதிரி கேண்டிடேட்ஸில் வரக்கூடியவங்களுக்கு மட்டும் அறநூறுபா ஃபீஸு. இந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைனில் debit card, credit card, net banking, PhonePe, GPay, Q R உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ அது மூலியமாக கூட நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இதுக்கான டீல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தாச்சுங்க. ஸோ கீழேயுமே நான் உங்களுக்கான லிங்க், ஸோ லிங்க் டேபிளை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே டாப் லைன் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வெப்சைட்டோட பாட்டம் எண்டு எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ இப்போது இந்த லிங்க்கை நீங்கள் வந்து டச் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் வந்து ஒரு பேஜ் வந்து வருங்க. ஸோ அந்த பேஜ் மூலியமாக நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் கிளிக்கர் அப்படின்ற மாதிரி நான் வந்து டச் பண்ணேன். ஸோ டச் பண்ணோன்னே எனக்கு நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிளிக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ளூ கலர் பட்டன் தெரியுது பார்த்தீங்களா? இதை டச் பண்ணிங்கன்னா your link will be ready automatically அப்படின்னு சொல்லிட்டு பதினாறு பதினஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட்ஸ் வந்து பின்னோக்கி அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த செகண்ட்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிற இதே இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அகைன் வந்து கிளிக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ளூ கலர் பட்டன் பாக்ஸ் வந்து தெரியும். ஸோ அந்த பட்டன் பாக்ஸை நீங்கள் டச் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக இப்போ இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணக்கூடிய, இப்போ நான் அதை டச் பண்ணுறேன். டச் பண்ணோன்னே இதுதான் இதுக்கான அஃபிஷியல் இந்தியன் EXIM Bank அப்படின்றக்கான அஃபிஷியல் கரியர் பேஜ். ஓகேங்களா? ஸோ இது மூலியமாக தான் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் படி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் என்னவோ அதுபடி நம்ம ஓப்பன் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் அது மூலியமாகவும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இல்லை ஜஸ்ட் நீங்கள் ஆன்லைனில் உங்களுக்கான எல்லா விஷயங்களுமே பார்த்துட்டும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அஃபிஷியல் டீட்டெயில் வந்து தான் டெப்டி மேனேஜர் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, இதில் உங்களுக்கான தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும். ஸோ இது வந்து ஜென்ரல் தான், நம்ம பார்த்துருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இதில் வந்து வந்திருக்கும். இருந்தாலும் நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து படித்து வந்து பார்த்துக்கோ. நம்ம பார்த்த எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்திருக்கும். ப்ளஸ் அது போக அப்ளை பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளே இந்த பேஜுக்குள்ளே வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோமே, இது மூலியமாகவே நீங்கள் தாராளமாக அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய பேஜ் வந்து இதுதான். ஸோ இப்போ உங்களுக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா, இல்லை டேட் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. ஸோ இங்கே இந்த சைடில் வந்து கிளிக்கர் டு நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தான் நீங்கள் வந்து பண்ணணும். ஸோ அப்ளை பண்ணுறது எப்படின்னா how to apply, important points, guidelines, photograph, signature. நம்ம எப்பவுமே ஆர்ஆர்பி ப்ளஸ் வந்து நம்ம எஸ்எஸ்சிக்கெலாம் அப்ளை பண்ணுறோம்ல, சேம் பேட்டர்ன் தான் உள்ளேயுமே இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு கிளிக்கர் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற மாதிரி நான் தொட்டிங்கன்னா இந்த வந்துருச்சு பார்த்தீங்களா, ஒரு பேசிக்கான ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஃபார்மேட். இந்த ஆறு ஃபார்மேட்குள்ளே தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், ஃபோட்டோவும் உங்களோட கையெழுத்தையும் அப்லோட் வந்து பண்ணணும், அதர் டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும், ப்ரிவியூ நீங்கள் கொடுத்த அந்த மூணு விஷயமே கரெக்டாக அப்படின்னு சொல்லி செக் வந்து பண்ணணும். ஃபைனலாக அப்லோட் பண்ணுற இடத்துல உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, எஜுகேஷன் சர்டிஃபிகேட் இது எல்லாத்தையுமே நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் ஃபைனலாக பேமெண்ட். ஸோ இவ்வளோ தான் விஷயங்கள். இந்த ஆறு விஷயங்களுமே நீங்கள் டக்கு டக்குன்னு மொபைல், லேப்டாப் எதனாலும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக எஸ்எஸ்சி இதுக்கெல்லாம் எப்படி அப்ளை பண்ணுறோமோ சேம் பேட்டர்ன் தான் இதுலேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வேறு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணுறது எப்படி எல்லா விஷயங்களுமே நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். இதை தாண்டி உங்களுக்கு வேறு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரிக்கே அடுத்தடுத்த நல்ல சூப்பரான தரமான வீடியோஸ் வந்து பார்க்குறேன்.